வரதுக்கு வசமான ஒரு தீர்மானம் தாங்க, உங்களுக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டா இதுவரையும் பதில் இல்லை. காரணம்
உங்களுக்கு போஸ்ட் அடிக்க வேண்டியது வருமே.
இல்ல, காரணம் என்னன்னா எனக்கு இவங்க உள்நோக்கம் அவங்களுக்கு வேற ஏதோ இருக்கு. இவங்க சொல்ற இஷ்டம் இல்ல, இவங்க சொல்ற இஷ்டம் இல்ல, அப்படிதான் சொல்லணும்.
சரி, இப்போ நடந்து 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 அடுத்தவா டேய் நடக்க வேண்டிய சப்ஜெக்ட்.
அதாவது ஊரை கூட்டுங்க ஒரு. ஆனா ஒண்ணு, இந்த இந்த மீட்டிங்கோட குழு அமைக்கிறேன்னு மூணு மீட்டிங் நீங்க குழு அமைச்சிட்டீங்க, புரியுதா? நாலாவது மீட்டிங் குழு அமைக்கிறேன்னு சொல்ற நிலைமைக்கு வராம இதுக்குண்டான சரியான முடிவை தேடுறது நல்லது. அதை செய்யுங்க முதல்ல.
நாம எல்லாரும் ஒண்ணா கவுன்சிலர் உள்ள போவோமே,
நம்ம உள்ள போவோம் வித் ஆணையர்,
உள்ள போறது இல்ல, முதல்ல குழு குழுன்றீங்களே, அந்த குழுவை தயார் பண்ணுங்க,
ஆணையரோட போவோம்.
ஆணையரை ஆணையரை கையில பிடிங்க, உள்ள போவோம்.
இதுக்குண்டான சரியான முடிவு எடுங்க. ஆனா ஒரே குழு குழு குழுன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு மீட்டிங் போயிட்டு இருக்கு. ஆனா குழு அமைங்க, அதுக்குண்டான வழியை தேடுவோம்.
சாமி என்ன ஆணையரை பிடிச்சிட்டு உள்ள போக வேண்டியதுதானே.
மூட்டோட புடுங்கிறதுக்கு வழி இருந்தா முயற்சி பண்ணுவோம்.
ஆணையரோட போவோம்.
ஆ
சும்மா போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு அவங்ககிட்ட சண்டை போட்டுருக்கேன்னா இங்கேயே சண்டை போடுறதுக்கு நமக்கு டைம் இல்லை. நம்ம வழியை நம்ம பார்த்துட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான். அவங்க வழியை அவங்க பார்த்து ஊரா சேர்ந்து என்ன செய்யல செஞ்சுட்டு போகுது. ஆனா குழு அமைப்பேன் குழு அமைப்பேன்னு சொல்லிட்டு இப்படி போயிட்டு இருக்காங்க, அது நல்லது இல்லை.
எப்பா
குழு வச்சிடலாமே,
ஒரு மூணு பேர் போவோம்.
என்னன்னு கேளுங்க பாருங்க. சும்மா குழு அமைப்பா அதுவும் நியாயமான ஒரு கோரிக்கையா இருந்தா
எல்லாரும்
என்னடா
கவுன்சிலர் போனா எல்லாரும் போகணும்.
வேற என்ன
கவுன்சிலர் போனா எல்லாரும் ஒண்ணா ஒட்டு மொத்தமா போவோம்.
மூணு பேர் நாலு பேரும் போகவே கூடாது.
மொத்தமெல்லாம் போவோம், மொத்தமா
ஆமா
போனா எல்லா எல்லா வேலை கொண்ட உறுப்பினரும் போகணும்.
நாலு விஷயம் தெரிஞ்ச ஆள் போகணும். குறிப்பா தான் விஷயம் தெரிஞ்சவனே இருக்கான்.
அண்ணாங்க ஆணையரை கையில பிடிங்களேன்.
ஆணையரை ஆணையர் அதிகாரி தான்,
போய் போய் பார்த்து விஷயம் தெரிஞ்சவங்க
எல்லாரும் போனாதான்
அவங்க ஏன் வராங்க?
வேண்டாம் சொல்தானே மொட்டையா ரத்துங்க விளையாடலாம் போறாங்க, ஃபுட்பால் விளையாட, கிரிக்கெட் விளையாட கூட்டிட்டு
கண்ணு தெரியலையா தம்பா? ஒன்பது பாஸ் தான்ப்பா.
எட்டு அந்த குளோரினேஷன் பண்றது.
ஆதரவு ஆதரவு சார், எட்டு ஆதரவு சார்.
தீர்மானம் எட்டப்படிங்க.
அது மிஸ் அவருக்கு தெரியாதுமா.
ஒன்பது, டிராக்டர் எல்லாம் சேர்த்து இந்த அமௌண்ட்டுக்கு வாங்கிடலாமா?
என்ன நடக்கும் எண்ணிக்கையில் உள்ளக்க நாம எல்லாரும் ஒன்னா போனா என்ன, அவன் என்ன நம்மள குறையா பண்ணிடுவான்?
வாங்குறது வாடகைக்கு சார்.
வாடகைக்கா?
ஆமா,
தளவாட ஜாமான், ஏ தளவாட ஜாமான் தான் வாடகைக்கு வாங்குறது தான் நாலு லட்சம்.
விலைக்கா?
அதாவது இந்த இருக்கிற ஆக்கிரமிப்பு எல்லாம் உடைக்கிறதுக்காக வேண்டி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா அதுக்கு தான் தளவாட ஜாமானுக்கு தான் வச்சிருக்கு. உங்களுக்கு ஜேசிபி வாங்குறதுக்கு இல்லை.
வாங்க போலையா?
ஆ
டிராக்டர் எல்லாம் வாங்கலையா?
ஜேசிபி இருபத்தஞ்சு லட்சம் ரூபா.
யாரு வாங்க வாங்குறது இல்லை, தளவாட ஜாமான் தாங்க வாங்குறது. லாரியை வாங்க முடியுமாங்க? நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில ஜேசிபி வாங்கணுமா?
நான் முன்னாடி ரோடே போட மாட்டீங்க, துட்டு குறைஞ்சிருன்றீங்க. அதெல்லாம் வேணாம், அப்படியே இருக்கட்டும்.
உதடு எப்படி இருக்கு?
யாரு போனு? ஒன்பது
ஒன்பதா?
ஒன்பது ஓகே, பத்து பத்து ஓகே, ஒன்பது ஓகே, ஒன்பது மன்ற அனுமதி வழங்கலாம் போடுங்க.
என்னாச்சு? பதிலே இல்ல.
ஆ ஏ தண்ணி ஏற்று வருது, இன்னும் ரெண்டு நாளைக்கு தோண்டி விடுங்க.
பத்து ஓகே, அதான் போட்டோம்.
ஆ சரி வரோம்.
தண்ணி ஏற்று வருது.
பாய்.
Okay okay sir.
முடிஞ்ச பிறகு எல்லாம்
Okay, பன்னெண்டு ஓகே, பன்னெண்டு பதினொன்று ஓகே.
இருங்க.
சார் அந்த இது
எழுதுங்க, மன்ற அனுமதி வழங்கலாம்.
வார்டு தப்பா எழுதிருக்கு சார்.
மன்ற அனுமதி வழங்கலாம் சொல்லியா ஒரே வார்த்தையில எழுதிட்டீங்க.
வார்டு தப்பா எழுதி பதினெட்டு சிவன் கோயில் தெருன்னு போட்டிருக்கு.
சண்டை பண்ணி தான் போடுவோம், எழுதிக்கிறேன்.
பதினஞ்சு தான் அது.
பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு
எனக்கு அந்த ரூல்ஸ் எழுதலாமா?
எழுதுங்க. மன்ற
எல்லாச்சும் ஒண்ணு சிவில் ஒர்க்குக்கு சிவில் ஒர்க்கு
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். மன்ற அனுமதி வழங்கலாம்.
ஆடாங்க போட்டு நடக்கிறது
ஏங்க போட்டு சொன்னேனே
எல்லாத்தையும் அனுப்ப ஒட்டிட்டீங்க.
எல்லா இதுலயும்
மண்ணு வேணாம், ஏன்னா போனானே போதும்.
அடுத்தது ஓகே சார்.
இல்ல நல்லா செஞ்சுட்டு
ஆ ஓகே பாஸ்.
பதினொன்னு பன்னெண்டுலாம் வார்டு கவுன்சிலர் சொல்லட்டும்.
பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினஞ்சு வரையும் பதினாறு நிறுத்துங்க.
பதினொன்னு
பதினாறு நிறுத்திடுங்க.
பதினொன்னு பாஸ்,
அது தப்பா இருக்கு. பதினஞ்சு அது
பதினாறு
பதினொன்னு பாஸ்
தப்பா இருக்குமா?
எல்லாம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு
எழுதாங்க. இப்ப பதினொன்னு எழுதுங்க.
அது தப்பா இருக்கு. அதுல
பதினாறு நிறுத்திடுங்க.
அதுல பதினெட்டு நிகழ்வு பதினஞ்சு
பதினஞ்சு நான் பதினெட்டுன்னு போட்டிருக்கு.
அதாவது
சிவன் கோயில் மயான சாலை பதினெட்டாவது வார்டு தானே?
அந்த மயான சாலைக்கு பேரு சிவங்கோயில் தெரு.
ம்.
அது எல்லாருக்கும் காமன். பதினெட்டாவது வார்டு பதினஞ்சாவது வார்டு எல்லாருக்கும் காமன்,
சிவன் கோயில் தெருன்னு வந்தாலே பதினஞ்சு தான்.
எல்லாருக்கும் பொது. அதனால தான் நான் கொண்டு வந்தேன்.
அப்ப பதினஞ்சு பதினெட்டு
ஆ ரெண்டு வேணா போட்டுக்கிறேன்.
சரி போடுங்க, எதையோ ஒன்று போட்டு எழுதி தகார் போது ஃபைலை மூடுங்க.
ஆமாம்
ஆ ஓகே சார், வழங்கலாம்.
ஆ
ஆ okay sir.
Okay.
மன்ற அனுமதி வழங்கலாம் ஒரே வார்த்தையை போட்டு.
சார், பன்னெண்டுல ஒன்று எழுதணும்.
ஆ பன்னெண்டு என்ன எழுதணும்?
பன்னெண்டு பன்னெண்டு அதாவது இந்த மின்கம்பங்கள் பொதுவாக லைட்டு எங்கெங்க போடணுங்கிறத மூணு ஸ்டேஜாக பண்ணலாம். முதல்ல லைட்டு மட்டும் எங்க தேவையோ அதை மட்டும் நம்ம முதல்ல முடிப்போம்.
ஆமா, ஏற்கனவே உள்ள நானும் கொண்டு வந்தேன்.
அதுக்கப்புறம்
உள்ள மின் கம்பங்கள்
இருங்க இருங்க,
ஏற்கனவே உள்ள மின் கம்பங்களுக்கு
இருந்த இருந்த மின் கம்பத்துக்கு.
ஏற்கனவே இருக்கிற கம்பங்களுக்கு
இருக்கிற கம்பங்களுக்கு இதை முடிச்சிட்டு அடுத்த ரவுண்டு போஸ்ட் நட்டுறதுக்கு வருவோம்.
ஆமா, புதிதா எங்க தேவையோ.
எல்லாத்தையும் போட்டு குழப்ப வேண்டாம். இந்த தீர்மானம் வந்து மே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எல்லா வார்டுலையும் எழுதி வாங்கியிருக்கோம், வாங்கி பாஸ் பண்ணியிருக்கோம்.
வாங்கிருக்கோம் வாங்கிருக்கோம்.
வச்சுனேன் போன மாசம் மீட்டிங்ல நானும் வச்சேன்.
அப்ப இப்ப அப்ப இப்ப இவங்க எப்படி வந்து அதுக்கு வந்து பணம் கட்டுவாங்க? எந்த அடிப்படையில பணம் கட்டுவாங்க? ப்ரியாரிட்டி எப்படி? இல்லைன்னா ஒவ்வொரு வார்டுக்கும் அஞ்சு அஞ்சு லைட் அப்படி பண்ணவா?
ஆ கேட்டுக்கலாம், அது கேட்டுக்கலாம்.
ஆமாம், அப்படிதான்.
ஆ அப்படி பண்ணிட்டோம்.
அதிகாரி அதிகாரிகளை சார் நம்ம நம்ம
ஒரு வார்டுக்கு பதினஞ்சு இருக்கு.
வார்டுக்கு அஞ்சு,
இருக்க வேணாம்
ஒவ்வொரு வார்டுக்கும் அஞ்சு அஞ்சு முதல்ல.
வார்டுக்கு அஞ்சுனா சில வார்டுக்கு தேவைப்படாது, எல்லா போஸ்ட்லையும் இருக்கும்.
சார். நான் என்ன சொல்றேன் சார்?
நாலாவது வார்டு அஞ்சாவது வார்டுலாம்.
சார்
அதெல்லாம் சொல்லாதீங்க, அப்படியே குறிக்காதீங்க.
சொல்லாதீங்க.
எங்க வார்டுல இருக்கு நிறைய, அதனால எங்க வார்டு நிறைய
எங்க வார்டுல நிறைய இருக்குதப்பா
மொத்தமா
இருக்குது.
பாருங்க, ஒவ்வொரு வார்டுக்கு அஞ்சு மின்கம்பம் இருந்து மின் லைட் இல்லாத இடத்துக்கு அதை
மொத்தமா வச்சு பாஸ் பண்ணி வச்சுக்கிறோம்.
போடத்துக்கு.
முதல்ல
மொத்தமா இதை மன்ற அனுமதி வழங்கலாம்னு சொல்லி போடு.
ஒவ்வொரு வார்டுக்கு அஞ்சு போடுங்க.
சரி, இப்ப அந்த போல் வந்து அந்த போல் வந்து நகராட்சிக்கு பாத்தியப்பட்ட இடத்துல இருக்கான்னு பார்க்கணும் ஒண்ணு.
ஒரு வாரத்துக்கு அஞ்சு தான் காணாது.
ஆ
ரெண்டாவது ஒரு போலுக்கு இன்னொரு போலுக்கு இடையில உள்ள தூரம் அதெல்லாம் பார்க்கணும்.
டிஸ்டன்ஸ் பார்க்கணும்.
அதெல்லாம் முடியும்.
அதெல்லாம் அவங்க பார்க்கணும்.
இல்லைன்னு சொன்னா அவர்
மேடம்
மன்ற அனுமதி வழங்கலாம்னு சொல்லுங்க சார் பார்த்து சொல்லி.
அது எப்படி முடியும்?
அஞ்சு தான் காணாது எனக்கு தான்.
அப்படின்னா
சும்மா இருவாப்பா, ஓ உட்காருப்பா.
பத்தாது மேடம்.
மன்ற அனுமதி வழங்கலாம், அதிகாரி பார்த்து முடிவெடுப்பாரு.
எத்தனை லைட்டு வாங்கிடுங்க,
அதிகாரி வழங்கலாம்.
உட்காருங்க.
இங்க பாரு, இங்க பாருங்க, ஏ வார்டு பெரிய வார்டு,
எத்தனை லைட்டு வாங்கிடுங்க. ஆனா நகராட்சிக்கு பாத்தியப்பட்ட இடத்துல இருக்கணும்.
ஆ பாப்பா
ரெண்டாவது
அதனால நீங்க வார்டுக்கு
எல்லாத்தையும்
டிஸ்டன்ஸ் வந்து இத்தனை மீட்டர் இருக்கணும்.
ஏற்ப எத்தனை போட முடியுமோ அதை வைங்க.
எத்தனை வேணாலும் வாங்கிடுங்க.
மன்ற அனுமதி வழங்கலாம், அதிகாரி பார்த்து முடிவெடுத்துவாங்க.
வழங்கலாம்.
சாமி நீங்க சொல்லுங்க.
மூணு வார்டு கொண்டது ஒரு வார்டா இருக்கு.
அதாவது அவங்க எத்தனை லைட்டு அவங்க போட்டுக்கட்டும். ஆனா
ஆமா
ஆமா, ஆளு ஆளு நடமாட்டம் உண்டு
அதுக்குள்ள ரூல்ஸ் இருக்கு இல்லையா? ஆனா இப்படி ஒண்ணு இருக்கும், இப்படி ஒண்ணு இருக்கும், அப்படி போட முடியாது நம்ம.
மேடம். அதாவது பண்றேன், நீங்க அதிகாரியை
அப்படி சொல்லுங்க. அது
ஆ மன்ற அனுமதி வழங்கலாம்,
விட்டு என்ன செய்யலாம், அந்த வார்டு கவுன்சிலர் கூட விட்டு என்ன பண்ற அதிகாரி முடிவுக்கு விடுங்க.
ஆயிரத்துக்கு
அது அவர் அதிகாரி ஆய்வு செய்து மன்ற அனுமதி வழங்கலாம்.
எதை செய்யலாம்னு சொல்லுங்க.
போன போன தடவை உயிர் கோபுரம் மின்கம்பம் அடிக்கணும்
ஆமா, இங்க பாருங்க
அவங்க டெண்டர் வைக்கணும். பாஸ் பண்ணியாச்சு, அவங்க டெண்டர் வைக்கணும்.
மேடம், மேடம் இது கேளுங்க. என் வார்டு ரெண்டாயிரத்தி எழுநூறு ஓட்டு, மூணு வார்டு ஒரே வார்டுல அடங்கி இருக்கு. அதனால பன்னெண்டே பதிமூணுனா பாருங்க, பன்னெண்டு பதிமூணுனா நல்ல நிறைய வேணும்.
அதாவது நம்ம ஊர்ல வந்து ஒரு வீடுனா அந்த வீட்டுல ஆரம்பத்துலயும் ஒரு போல் இருக்குது, அந்த வீடு முடியலயும் ஒரு போல் இருக்குது.
அதுல நாம மட்டுக்கிட்ட இவ்வளவு சரியா இருக்கணும். ஏன்னா அவனுக்கு தெரியாது தப்பு. அவன் நான் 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 இருக்கிறானுவோ.
டிஸ்டன்ஸ் இப்ப தைக்காத்தூர்ல எத்தனை இருக்கோ, எத்தனை லைட் இருக்குது, அதே கொச்சியாத்தூர்ல எக்கச்சக்கமா இருக்குது.
நம்ம டிஸ்டன்ஸ் போகணும், மீட்டிங்க்கு நம்ம போகணும்.
அதனால
நான் சொல்றேன் கேளுங்க, பேசிட்டே இருக்காதீங்க.
அட வழியே விட
மேடம், மக்கள் குடியிருக்கணும்பா, போடுங்க போட வித்தியாசப்படும்.
முடியாது இப்போதைக்கு.
ஆமா, மக்கள் குடியிருக்க என் வார்டு எட்டு மணி வரை ஓட்டு போட்டுருக்கான். மூணு வார்டு ஒரு வார்டுல இருக்கு. பதினஞ்சாம் வார்டு, பதினஞ்சாம் வார்டு மூணா பிரிங்க.
ஒரு பத்து மாட்டி ஒண்ணுமே மாட்டல. அந்த மாதிரி பிரச்சனை வரும்.
அவங்க எவ்வளவு வேணாலும் எல்லாத்தையும் மாட்டி விட்டுருவோம்.
பன்னெண்டாம்
ரூல்ஸ் படி எல்லாத்தையும் மாட்டி விட்டுருவோம்.
முதல்ல லைட்டை மட்டும் போடுங்க, லைட்டை மட்டும் போடுங்க. ஆமா,
சார் ஒன்னாம் வார்டு பதினெட்டு வார்டு வரையும் வச்சிருக்கோம். முடிஞ்சு போச்சா? இப்போ எல்லா வார்டுல எவ்வளோ இருக்குதோ அதை வந்து பார்வை செய்து முடிவு பண்ணணும்.
மேடம் இங்க பாருங்க, அதிகாரியை விட்டு எது எதுல பொருந்துமோ அதை செய்யுங்க.
அதைத்தான் அவங்க சொல்றாப்புல.
ஒவ்வொரு வார்டு ஆ ஆ ஆ ரைட், அப்படி ஒரு முறை பண்ணட்டும்.
உங்களுக்கு பத்து இருந்தா பத்து, ரெண்டு இருந்தா ரெண்டு, உங்களுக்கு அஞ்சு இருந்தா அஞ்சு,
எங்களுக்கு பத்து.
அப்படிதான்.
ஆமா,
உங்களுக்கு இருபத்தஞ்சு இருந்தா இருபத்தஞ்சு.
இதுல அதிகாரியுடைய முடிவே இறுதியான முடிவா இருக்கும். ரைட், அப்படி எழுதுங்க.
தெரியாம முன்னேறி
அதிகாரி வந்து பார்க்கட்டும் எந்த எந்த இடத்துக்கு எந்த லைட் வேணும்.
ஏ என்னமோ நாளைக்கு போடுற மாதிரிங்க. ஏங்க தேவையில்லாம உயிரை வாங்குறியா?
அது அங்க சென்டர்ல வைக்கும்.
நாளைக்கு போடுற மாதிரி சண்டை பிடிக்கிறீங்களா? நடக்கிற விஷயமாங்க இது.
அப்ப இதாம்மா நாளைக்கு வரட்டும்பா, நம்ம இல்லைன்னாலும் அடுத்த வரட்டும் வரும்.
எப்ப வரும்? ஒண்ணும் வராது. அதுல மூணு வருஷம் போட்ட தீர்மானமே இன்னும் வரல. போட்டு சண்டை பிடிக்கிறீங்களா தேவையில்லாம?
நான் சொல்லவா, ஒரு லைட்டுக்கு எத்தனை வருமாச்சுன்னு?
ஆ.
அப்பா நம்ம போன பிறந்தாவே நம்ம வார்டுக்காக இவரு குரல் கொடுத்தா வரட்டுமாப்பா.
நீங்க வாங்க. பதிமூணு பதிமூணு பாஸ் சார்.
இங்க பாரு, தொலைநோக்கு சிந்தனை வேணும்.
Pass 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 pass.
அப்பப்பா
வரலாறு சொல்லும், தொலைநோக்கு சிந்தனை வேணும்.
ஒரு பயங்கர சண்டை இருக்கு.
வயசுல போங்க.
நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன்.
அந்த போட்டாச்சும் அது தெரியும்.
சுனாமிலாம்
நான் ஏதாச்சும் வாய் திறந்தேன்னா இந்த இதுக்கே வாய்
நான் தான் பேசுவேன். இல்லை இல்லை பதினஞ்சு எது பதினாறு வந்து நான் பேசணும்.
சார் என்ன மேட்டர்னே கேட்க முடியும். நான் தந்த பொருளை கேட்க முடியும்.
ஆ பதினாறு வந்து
ஆ ரெண்டு வருஷமா சந்திக்கிறேன், விட்டுக்கிட்டியா?
பதிமூணு வழங்கலாம்.
எல்லா பொருளையும் விட்டுட்டியா? வேகத்தடை வேகத்தடை ரோடுகள் ஒரே ஒரு பெரிய பெரிய ரோடை மட்டும் தான் நீங்க வச்சிருக்கியா?
லதா நானும் வச்சிருக்கேன். நம்ம அடுத்த மீட்டிங்ல வாங்க.
ஆ வேகத்தடை எத்தனை வருஷமா வச்சுக்கிறேன்?
பதிமூணு ஓகே, பதினாலு ஓகே,
ஒண்ணுமே வெளியில வச்சுக்க பாருங்க. என்ன அநியாயம் செய்யலையா?
பதிமூணு பதினஞ்சு லதா
பாருங்க, என்ன வச்சுக்கிறேன் பாருங்க. உங்க
பதிமூணு.
ஓகே ஓகே.
கையில பார்த்து பாருங்க,
மன்ற அனுமதி வழங்கலாம். பதினாலு மன்ற அனுமதி வழங்கலாம்.
பாருங்க, அந்த பக்கம் பாருங்க, அங்க அந்த பக்கத்துலயும் பாருங்க, அந்த பக்கத்துலயும் பாருங்க.
பதினாலு வழங்கலாம்.
நீங்க ஒண்ணுமே வைக்கல.
பதினஞ்சு பதினஞ்சு மன்ற அனுமதி
அம்மா பதினாலு நல்லா பாத்துக்கோங்க.
போன மாசம் மீட்டிங் எப்ப நடந்தது? இருபத்தி ஒன்னாம் தேதி.
பதினாலு வந்து கங்கா எலக்ட்ரிக்கல்ஸ்க்கு கொடுக்க சொல்லி வச்சிருக்காங்க.
ஏன் ஓகேங்க. நீங்க
ஒரே நிமிஷம் சொல்லிடுறேன். அதாவது நம்ம இது எதுக்கு இல்ல கவுன்சில்ல இந்த பேரோட வைக்க சொன்னேன்னு சொன்னா, இதுக்கு முன்னால நாம வந்து கங்கா எலக்ட்ரிக்கல்ஸ்க்கு வந்து வேலை உத்தரவு மட்டும்தான் கொடுத்துக்கிறோம்.
சார் சார் அதான் சார் செல்ல அப்பு
இப்போ வந்து அவங்க ஷெட்யூல்ல வந்து இந்த மாதிரி இருக்குதான், அதனால அவங்க இப்படி வச்சிருக்காங்க. இதுக்கு எல்லாம் ஆதரவா எதிர்ப்பு கங்கா எலக்ட்ரிக்கல்ஸ் தான் இதை பண்ண போறோம்.
ஆதரவு ஆதரவு மன்ற அனுமதி வழங்குது. கதை கதை எழுதிக்கோ.
டைமரு பாக்ஸ் எல்லாம் கங்கா தான் பண்ண போறோம். கங்கா பண்றதுக்கு ஆதரவா எதிர்ப்பாங்கிறத நீங்க முடிவு பண்ணி சொல்லுங்க.
ஆதரவு ஆதரவுமா எழுதிக்கோ.
தனியா ஏற் தனியா ஏற்பாடு தனித்தனியா ஏற்பாடு இருக்கியா?
மன்ற அனுமதி வழங்கலாம்
அது நான் சொல்றேன்.
எங்க எந்த
பதினாறு.
சார்.
மீட்டிங்கு கேட்கணும்.
அந்த சுவிட்ச் போர்டுனா சுவிட்ச் ஆட்டோ கட்டு போடுறதுக்கு மன்ற அனுமதி வழங்குது.
உள்ள மீட்டிங்க்கே வரலையே, வேற எந்த மீட்டிங் இருக்கும்?
எழுதுங்க. எல்லா லைட்டையும் அஞ்சு மணிக்காக ஏழு பத்து போட்டாலும் காலைல ஏழு மணி வரையும் எரிஞ்சிட்டு கிடக்கு.
இருபத்தி ஒன்னாம் தேதி வந்தேன் நான். ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் தனித்தனியா கட்டிக்கிறேன்.
ஓ, நீங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றீங்க ஏழு மணி எட்டு மணி லைட்டை போடுறாண்டு.
என்னத்தை வழி பண்ணுவியா?
டைமர் வச்சா ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். மன்ற அனுமதி.
என்னையவா ஒரு வழி பண்ண போறியா?
மன்ற அனுமதி வழங்கலாம்.
எட்டு மணி ஆகிட்டு லைட் எரிய மாட்டேங்குது.
பதினாறு என்ன? பதினஞ்சு ஓகே சார். பதினாறு சார்.
பதினாறு பேசணும்.
பதினாறு ஒரு நிமிஷம் இருடா.
பதினாறு.
ஒரு நிமிஷம். பதினாறு வந்து சுனாமி நகர்ல வந்து கேட்டிருக்காரு ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவு பண்றதுக்கு. ஆனா வந்து சுனாமியை பொறுத்தவரை எப்படின்னா எழுபது வீடு மொத்தம். எழுபது வீட்டுல வந்து இப்போ வந்து ஒரு இருபது வீட்டுல பத்து வீட்டுல தான் சொந்தக்காரனே இருக்கான். மற்றவெல்லாம் விட்டு போட்டு போயிட்டான். இருந்த இடத்துக்கே வந்துட்டான். பாதி பேர் வாடகை கொடுத்துட்டு. இப்போ யாரோ ஒருத்தருக்கா வேண்டியதான் இந்த மாதிரி தான் அண்ணா நகரை நம்ம உருவாக்கணும்.
தண்ணி எவன் இருந்தாலும் தண்ணி தேவைதானப்பா, தண்ணி தேவைதானே யாரா இருந்தாலும் மக்களுக்கு.
முதல்ல இப்படிதான். அதாவது தண்ணி தேவைன்றது ரெண்டாவது. ஏற்கனவே அண்ணா நகர்ல இதை மாதிரி தான் ஒண்ணு பண்ணீங்க. தண்ணியை கொடுத்தீங்க, லைட்டை கொடுத்தீங்க. இப்போ ஒண்ணு அண்ணா நகர்ல லைட்டு தண்ணியெல்லாம் கட் பண்ண முடியுமா முடியாதா? அதை முடிவு எடுத்துட்டு இங்க தண்ணியை கொடுங்க. அங்கேயும் உட்காந்துக்கிடுவான், இங்கேயும் வந்து உட்காந்துக்கிடுவான். அதுக்கெல்லாம் வேலை கிடையாது. இதை ஒத்தி வைங்க. அதுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டு பார்க்கலாம். தண்ணி
இவனுக்கு ஒரு கொஸ்டின்
ஏன் வாடு
அது உண்மையை
ஊர் பிரச்சனை, ஊர் பிரச்சனை, சுனாமி ஊர் பிரச்சனை. எல்லா வார்டில் உள்ளவங்க உட்கார்ந்துருக்காங்க.
குடி தண்ணி கொடுங்கப்பா. ஏய், குடி தண்ணி கொடுங்கப்பா.
குடிநீர் வந்து ஆதாரம்.
இருங்க இருங்க, குடிநீர் கொடுக்கலாங்க. அவன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அப்புறம் கொடுப்போம்.
சுனாமினாருக்கு குடிநீரை கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்க அடுத்த அடுத்த கவுன்சிலர் நீ கொண்டுட்டு வா.
அவன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல, இப்ப ஒத்தி வைங்க, ஒத்தி வைங்க, ஒத்தி வைங்க, ஒத்தி வைங்க, ஒத்தி வைங்க.
மக்கள் தண்ணி இல்லாம போனா இன்னைக்கு தூக்கிட்டு அலையுங்க.
அதுக்கு முடிவு எடுத்துட்டு வாங்க. அண்ணா நகருக்கு முடிவு எடுத்துட்டு வாங்க. அண்ணா நகருக்கு முடிவு எடுத்துட்டு வாங்க.
எல்லாம் முஸ்லீம் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
முடியாது, முடியாது, முடியாது.
அதெல்லாம் முடியாது.
கொடுக்கவே மாட்டான்.
கட் பண்ணிட்டு தான் கொடுப்போம்.
இப்போ ஒத்தி வைங்க. இப்ப நாங்க மன்றம் சொல்லுது, ஒத்தி வைங்க.
அங்க கட் பண்ணிட்டு இங்க கொடுங்க.
குடிதண்ணி கொடுங்க, குடி தண்ணி கொடுங்கப்பா.
அங்க ரத்து பண்ணுவீங்க முதல்ல.
அது ரத்து பண்ற வேற
ஒத்தி வைங்க, ரத்து பண்ணிட்டு கொடுத்தா போதும். ஏன் மூணு வருஷம் இருந்திருக்கான், ஏன் மூணு வருஷம் இருந்திருக்கான். இன்னும் ஒரு ஆறு மாசம் இருக்கட்டும். ஏங்க, அங்க உள்ளவன் பூரா இங்கேயும் வீட்டை வாங்கிட்டு அங்கேயும் வந்து உட்கார்ந்துருக்கான்.
தண்ணி தானே பெத்து பெத்த பிள்ளைங்க எல்லாம் இங்க ஒரு நாள் தண்ணி வரலன்னா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
ஒருத்தன் வீட்டு கொடுத்த வீட்டை ஏழாம் நம்பர் வீடு கொடுத்துருக்காங்க, அந்த வீடு கிடையாது.
இருக்கிறவனை கொல்லக்கூடாது. நீங்க அதுக்கு ஒரு ஆளை போட்டு பார்த்து அந்த வீட்டை காலி பண்றதுக்கு வழியை பண்ணு.
இப்ப இதை கொடுத்தானா
அது கொடுத்துட்டா அதை லூசு விட்டுருவாங்க.
இது பேசக்கூடாது, இது பேசக்கூடாது, இப்படி பேசக்கூடாது.
கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. இத லைன்ல புடிச்சாதான் அன்னைக்கு அம்மா உணவகத்துக்கு பாத்திரத்தை பிடிச்சமே எதுக்கு இந்த மாதிரி ஜீவன் இந்த மாதிரிலாம் பண்ணுன்னு சொல்லிதான்.
இது குடிக்கிற தண்ணி.
வேற எந்த கெட்ட நோக்கம் இல்லை. அதே மாதிரி தான் ஒத்தி வைங்க, ஒத்தி வைங்க.
குடிநீர் ஆதாரம்
மெஜாரிட்டி பார்த்துட்டு பாருங்க.
இருக்கட்டுங்க, அதெல்லாம் இருக்கட்டுங்க.
மெஜாரிட்டி இருந்தா செய்யுங்க.
நம்மளை ஏமாத்திட்டு இருக்கிறாங்கல்ல, நகராட்சி ஏமாத்திட்டு இருக்காங்கல்ல, காலி பண்ணாம.
மெஜாரிட்டி உங்க வேலை அது கிடையாது. நீங்க வாக்குவாதம் பண்ணாதீங்க, நீங்க உட்காருங்க. அவங்க மெஜாரிட்டி இருக்கான்னு பார்ப்போம், கொண்டு வாங்க.
ஏய், ஏய், குடிநீர் கொடுங்கப்பா.
ஊருக்குலாம் தண்ணி கிடைக்கும். இல்லைன்னா ஆண்டவன் பார்த்து படி அளக்க மாட்டோம்.
ஏய், ஏய், ஏய்,
ஏழு ஏழு வயசுல அடிச்சேன்.
ரெண்டு பேர் எதிர்ப்பு, மற்றவெல்லாம் ஆதரவு.
யாரு அது? நீங்க சொல்லாதீங்க, அது நீங்க சொல்லாதீங்க. தேசியம் நீங்க ஒரு சும்மா
சரி பாப்பா, குடிநீர் கொடுக்கறதுக்கு ஆதரவுப்பா.
முடிய முடியாது. ஏங்க ஒருத்தனுக்கு வீட்டை கொடுக்கறது, வீட்டை வீட்டை கொடுக்கல.
அதெல்லாத்தையும் காலி அவன் தான் ஆள் கொண்டு வச்சிருக்கானுவோ. அவங்க தான் வாடகை விட்டுருக்காங்க, வாடகை விட்டுருக்காங்க.
அவங்க அப்படியே அங்கேயே போய் கிடக்குறான்.
அடுத்த அஜெண்டால கொண்டுட்டு வாங்க. அடுத்த அஜெண்டால பேசி.
இப்போ ஒத்தி வைங்க, அதை பாப்போம். ஒத்தி வைங்க, ஒத்தி வைங்க.
வாங்க.
என்னமே நடக்க மாட்டேங்குது, அது மட்டும் எதுக்கு நடக்கும்?